குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, ஆஷாட நவராத்திரி இன்று நிறைவு விழா. இன்று வரை ஆஷாட நவராத்திரி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், 4/7/2025 ஜூலை மாதம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 20 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை நவமி திதி மாலை 6:21 வரை, அதன் பின் தசமி திதி. சித்திரை நட்சத்திரம் மாலை 58 மணி வரை, அதன் பின் சுவாதி நட்சத்திரம். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 9 to 10:30, Rahu காலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மதியம் 3 to 4:30, குளிகன் காலை 7:30 to 9. நாம் எப்பொழுதுமே வெள்ளிக்கிழமை வந்து ராகுகால பூஜை செய்வோம். வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால பூஜை செய்வோம். அது இன்றைக்கி 10:30 to 12. நிச்சயமாக வண்டி வாகனத்தில் போகிறவங்க ராகுகால துர்க்கைக்கு சும்மா ஒரு தரிசனம் மட்டுமாவது பண்ணுங்கள். இல்லை வீட்டில் நினைத்து கும்பிட்டாலும் போதும். ஏன்னா ரத்த காயங்கள் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரமம் அதிகாலை 5:42 மணி முதல், அதற்கு பிறகு கும்பம், அதன் பின் மீனம். அதிகாலை 5:42 மணி வரை கும்பம், அதற்கு பிறகு மீனம். விவேகானந்தர் நினைவு தினம். சூரிய உதயம் 5:58, அஸ்தமனம் மாலை 6:34. சந்திர உதயம் மதியம் 1:20, அஸ்தமனம் அதிகாலை 12:43. ஒரு நாள் என்பது அதிகாலை 12 மணி முதல் இன்று இரவு 11:59 வரை. இன்றைய ராசி நட்சத்திர பலன். மேஷம் அஸ்வினி மகிழ்ச்சியான நாள், நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பரணி திட்டமிட்டிருந்த வேலைகள் நடத்தி முடிப்பீர். கார்த்திகை வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். ரிஷபம் ஆதாயமான நாள், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். ரோகிணி உங்கள் புத்தி சாதுர்யம் வெளிப்படும். மிருகசீரிடம் குடும்பத்தினர் விருப்பமறிந்து செயல்படுவீர்கள். மிதுனம் மிருகசீரிடம் எடுத்த வேலையை முடித்து ஆதாயம் தேடுவீர். திருவாதிரை குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். புனர்பூசம் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். கடகம் புனர்பூசம் உழைப்பால் உயர்காணும் நாள். பூசம் இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். ஆயில்யம் சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். சிம்மம் மகம் நினைப்பது நிறைவேறும் நாள். பூரம் உறவினர்கள் உதவியால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உத்திரம் உங்கள் முயற்சி ஆதாயமாகும். கன்னி உத்திரம் நன்மையான நாள். அஸ்தம் உங்களிடம் ஒப்படைத்த வேலையை முடிப்பீர்கள். சித்திரை எதிர்பார்த்த பணம் வரும். துலாம் சித்திரை முன்னேற்றமான நாள். சுவாதி வியாபாரத்தில் லாபம் கூடும். விசாகம் வெளியூர் பயணத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும், நிதானம் தேவை. விருச்சிகம் செலவுகள் வழியே மகிழ்ச்சி அடையும். அனுஷம் வரவேண்டிய பணம் வரும். கேட்டை நெருக்கடியிலிருந்து விடுபடுவீர்கள்.
தனுசு அதிர்ஷ்டமான நாள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பூராடம் உங்கள் முயற்சி வெற்றியாகும். உத்திராடம் உங்கள் வேலைகளில் இன்று லாபம் உண்டாகும். மகரம் உத்திராடம் யோகமான நாள். திருவோணம் வியாபார நிமித்தமாக பயணம் மேற்கொள்வீர்கள். அவிட்டம் தடைபட்ட வேலை செய்து முடிப்பீர்கள். கும்பம் அவிட்டம் நெருக்கடி நீங்கும் நாள். சதயம் பணியிடை பிரச்சனைகள் தீரும். பூரட்டாதி காலையில் நல்ல செய்தி வரும். மீனம் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திரட்டாதி குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். ரேவதி உங்கள் வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நன்மையாகும். பொதுப்பலன் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு முயற்சி வெற்றியாகும். ஆதாயம் கிடைக்கும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத நெருக்கடி ஏற்படும். மனம் குழப்பம் அடையும். அக்கறையுடன் செய். எதிலும் அலட்சியம் வேண்டாம். சிறு பணியானாலும் அக்கறையுடன் செய். நல்ல எண்ணத்துடன் செய்யும் செயலுக்கு போட்டி பொறாமை இருக்காது. பிறரை திருத்த கோபப்பட்டால் அது உமக்கே தீங்காக முடியும். எடுத்துச் சொல்வதை விட நீயே எடுத்துக்காட்டாக இரு. தினமும் நீ செய்த செயல்களை இரவு நினைத்துப்பார். தவறுகளை திருத்திக்கொள். கடவுளை அடைய மௌனத்தை விட சிறந்த வழி எதுவும் இல்லை. தகவல் சுரங்கம். இந்தியாவின் நீளமான குகைகளில் ஒன்று போரா குகை. இது ஆந்திராவின் அரசுக்கு பள்ளத்தாக்கில் உள்ள அனந்தகிரி மலைத்தொடரில் அமைந்து உள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாம் அதே மாதிரி இன்றைக்கி வந்து இது ஆஷாட நவராத்திரியின் நிறைவு நாள் வெள்ளிக்கிழமை. அதே மாதிரி நாம் வாராகி தாயார் இன்று நிறைவு செய்யும் அதி அற்புதமான ஒரு நாள். இதில் வந்து நம்ம இன்னொன்று அமிர்த கலசம் என்கின்ற ஒரு கருடா, அதாவது கருடாழ்வாரும் அமிர்த கலசம் என்கின்ற பிரசாதம் எப்படிங்கிறத பார்க்கலாமா? ஆடி சுவாதி அன்று பெரிய திருவடி என அழைக்கப்படும் கருடாழ்வார் அவதரித்த தினம் அன்று பெருமாள் கோவில்களில் கருட ஜெயந்தி கொண்டாடுவர். கருடாழ்வார் கசியப முனிவருக்கும் வினதைக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர். இவரது சகோதரனான அருணன் சூரிய பகவானின் தேரோட்டியாக திகழ்கிறார். ஒரு சமயம் வினதையும் கத்ருதேவியும், கசியப முனிவருக்கு கத்ருதேவி என்கின்ற மனைவியும் உண்டு. ஞாயிறு தோறும் அமிர்த கலசம் என்கின்ற பிரசாதம். அமிர்த கலசம் அப்போது ஞாயிறு தோறும் திருப்பதியில் அமிர்த கலசம் பிரசாதம் நெய்வேத்தியம் செய்கின்றனர். பாசிப்பருப்பு, வெல்லம், தேங்காய், ஏலக்காய், நெய் சேர்த்து செய்யப்படும் பிரசாதம் இது. அமிர்த கலசம் என்னும் பிரசாதம். திருப்பதியில் பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்த பின் கருடாழ்வாருக்கு நெய்வேத்தியம் செய்த பின்னர் பக்தர்களுக்கு தரப்படுகிறது. விசேஷமான ஞாயிறு காலை மட்டுமே திருப்பதியில் பிரசாதமாக கிடைக்கும்.
பெருமாள் கோவில்களில் மூலையில் இருக்கும் கருடாழ்வாரை மூலகருடன் என்று சொல்வர். ஆழ்வார் திருநகரி, திருக்கோஷ்டியூர், அரியக்குடி, திருப்புல்லானி முதலிய தலங்களில் மூலை கருடன் சன்னதி விசேஷமாக இருக்கும். அமிர்த கலசம் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. கன்னியாகுமரியில் இருக்கின்ற பாசிப்பருப்பு 1 கப்பு, வெல்லம் 3/4 கப்பு, தேங்காய் துருவியது அரை கப்பு, நெய் 100 மில்லி, ஏலக்காய் 5. பாசிப்பருப்பை நீரில் கழுவி 1 மணி நேரம் ஊற வைத்து கொள்ளவும். ஊறியதும் மிக்சியில் பாசிப்பருப்பை இட்டு அதனுடன் ஏலக்காய் சேர்த்து நன்றாக கடாயில் அரைத்து கொள்ளவும். சேர்த்து ஒரு அகலமான கடாயில் தண்ணீரை விட்டு சற்று கொதித்ததும் அதில் வெல்லத்தை பொடி செய்து போட்டு நன்றாக காய்ச்சவும். பாகுப்பதம் வந்தவுடன் சிறிது நெய் விட்டு கிளறவும். அரைத்த பாசிப்பருப்பை அதில் விட்டு கிளறவும். இரண்டும் சேர்ந்து துருவிய தேங்காயை சேர்த்து மீண்டும் சிறிது நெய்யை விட்டு கிளறிக்கொண்டே இருக்கவும். உருண்டை பிடிக்கும் அளவிற்கு கெட்டியானதும் அடுப்பை அணைத்து ஆறவிடவும். கையில் நெய் தேய்த்து கொண்டு கடாயில் உள்ள மாவை உருண்டையாக பிடித்து அதை சிறிய கலசம் போல் செய்து கொள்ளவும். இட்லி சட்டியில் கலசத்தை வைத்து 5 நிமிடம் ஆவியில் வேக வைத்து இறக்கவும். கருடாழ்வார்க்கு உகந்த அமிர்த கலசம் பிரசாதம் தயாராகி விட்டது. கருடாழ்வாரும் அமிர்த கலச பிரசாதமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை செய்து நீங்கள் கருடாழ்வாருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் வச்சிங்கனாக்கா நமது அத்தனை கஷ்டங்களும் தீரும். கருடாழ்வாரும் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஓடி இருக்கு. கருடாழ்வாரும் அமிர்த கலச பிரசாதமும் இன்று எவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் செய்து பாருங்கள். மந்திர சித்தி அருளும் த்ரயாஷர கணபதி. விநாயக பெருமானின் வித்தியாச வடிவங்கள் 19. பாசம் உயிரின் ஆணவ மலக்கட்டினை அகற்றுவது பாசம். அங்குசம் புலன் அடக்கத்தை அகந்தையை ஒடுக்குவது. மோதகம் இனிப்பானது, உயிர்களுக்கு நிரந்த இன்பமான வீடுபேற்றை தருவது. ஒடித்த தந்தம் நிறத்தால் தூய்மையை கொண்டுள்ளது. இன்ப துன்பங்களை கடந்து பற்றற்ற நிலையை அடைவது மாம்பழ பிரசாதம். பழம் சர்வ மந்திர சித்தி விரும்பிய பயனை கொடுக்கும். நேர்மையானவனுக்கு இருட்டிலும் வெளிச்சம் கிடைக்கும். சோதனை காலத்திலும் நேர்மையை விட்டு விலக வேண்டாம். மகிழ்ச்சியாக வாழ குழந்தை உள்ளத்துடன் சிரித்து இரு. அனைவரையும் அன்பாக உறவாடு. சிரித்த முகத்துடன் இரு. பணியில் அக்கறையுடன் செயல்படு. பொது இடத்தில் கண்ணியத்துடன் நடக்க வேண்டும். கோபத்தை பாராட்ட வேண்டாம். பணத்தின் மீது ஆசையே எல்லா தீமைக்கும் வேர். ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஆணவம் கூடாது, சமார்த்தியம் வேணும். முதல் மாதம் இஸ்லாமிய புத்தாண்டின் முதல் மாதம் மொகரம். நல்லதை மட்டுமே நாம் செய்ய வேண்டும், நினைக்க வேண்டும். ஆடி மாத பலன். விநாயகரை வழிபட சங்கடம் விலகும். பெருமாளை வழிபட வேண்டுதல் கிடைக்கும். முருகனை வழிபட நினைத்த செயல் நடக்கும். குலதெய்வத்தை வழிபட நன்மை உண்டாகும். பெருமாளை வழிபட வாழ்வில் வளம் வருகும். மாரியம்மனை வழிபட மனக்கவலை தீரும். நம்ம இன்றைக்கி ராகுகால பூஜை செய்வோம். இன்றைக்கி அமிர்த கலசம் என்கின்ற கருடாழ்வாருக்கு மிகவும் பிடித்த பிரசாதம் அமிர்த கலச பிரசாதம். மீனாட்சி அம்மனை வழிபட நினைப்பது நடக்கும். நவகிரகத்தை வழிபடுவது வெற்றியாகும். குரு பகவானை வழிபட வாழ்வில் வளம் உண்டாகும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். தில்லைக்காளியை வழிபட சங்கடம் நீங்கும். சனி பகவானை வழிபட நன்மை நடக்கும். லக்ஷ்மியை வழிபட செல்வம் சேரும். விநாயகரை வழிபட சங்கடம் தீரும். சூரியனை வழிபட நமது வாழ்வில் ஒளி கஷ்டங்கள் தீரும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அருமையான ஒரு இது இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட சங்கடம் விலகும். விநாயகருக்கு மாலை சாற்றி வழிபட நன்மை உண்டாகும். அதிகாலையில் நீராடி சூரியனை வழிபட குழப்பம் நீங்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தர, நல்ல தகவல் தர என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதே மாதிரி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.